உலகம் முழுவதும் வியாபித்திருக்கக்கூடிய அன்பிற்கினிய ஆன்மீக மெய்யன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். முதலில் அன்னை காமாட்சி தேவியை வணங்கி அருள்மிகு ஷீரடி சாய்நாதனுடைய அனுகிரகத்தை மென்மேலும் வேண்டி, எது ஆன்மீகம் எங்கே கடவுள் என்கிற தலைப்பில் நாம் அறிந்து கொண்ட சில ஆன்மீக உண்மைகளை எல்லா பக்தகோடி மெய்யன்பர்களும் அறிய வேண்டும் என்பதற்காக இந்த அற்புதமான தொகுப்புகளை வழங்கும் விதமாக முதல் பகுதியாக இதை தங்களுக்கு சமர்ப்பிக்கிறோம். அந்த வகையில் எது ஆன்மீகம் எங்கே கடவுள்? ஆன்மீகத்திற்கு முக்கியமான ஒரு உரு என்ன அப்படின்னா ஆலயங்கள். அந்த ஆலயங்கள் ஆன்மீகத்தில் எந்த அளவுக்கு பங்கு பெறுது, அந்த ஆலயங்கள் மூலமாக நாம் ஆன்மீக உணர்வை எப்படி நாம் மேற்கொள்கிறோம், அதை எப்படி நாம் ஏற்படுத்திக் கொள்கிறோம், அதில் கடவுளை எப்படி நாம் நுகர்வது என்பதற்கான விளக்கங்களை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதில் ஆன்மீகத்தினுடைய அரிச்சுவடியாக விளங்குவது ஆலயங்கள். அந்த ஆலயங்கள் என்பது உடலை போன்ற ஒரு அமைப்பு. எப்படி உயிர் தங்க வேண்டுமென்றால் உடல் உருக்குலையாமல் தேக ஆரோக்கியத்தோடு இருக்க வேண்டுமோ, அதை போல ஒரு ஆலயம் என்பது மென்மேலும் சிறப்புற்று ஒழுங்கான கட்டமைப்புகளோடு அந்த ஆன்மீக அறிவியல் உண்மைகளோடு அமையப்பெற வேண்டும் என்பது நம்ம ஆன்மீக அரிச்சுவடிக்கு முதல் பகுதியாக அமைகிறது. அன்பிற்கினிய பக்தர்களே, எது ஆன்மீகம் எங்கே கடவுள் என்கிற தலைப்பில் பல்வேறு செய்திகளை நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் மீண்டும் மீண்டும் அதற்குள்ளே பயணித்து வெவ்வேறு தலைப்புகளில் வெவ்வேறு உப தலைப்புகளின் மூலமாக எது ஆன்மீகம் எங்கே கடவுள் என்பதற்கான நிறைய விளக்கங்களை உங்களுக்கு அவ்வப்போது தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல விளக்கங்களோடு உங்களை சந்திக்கிறேன். ஓம் சாய்ராம், ஸ்ரீ சாய்ராம், ஜெய் ஜெய் சாய்ராம்.